ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T Astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
என்ற தலைப்பில் பேச வருகிறார். ஐயா அவர்களை உரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. என்னை வந்து இந்த மேடையில் ஏற்றி ஆகணும்னுட்டு சேது மாதவன் ஐயா தான் கூப்பிட்டாரு. எனக்கு இதுதான் முதல் முதல் மேடை, கொஞ்சம் பயமாகவும் பதட்டமாகவும் இருக்குது. ஐயா ராஜா சங்கர் அவர்களுக்கும் நன்றி, வணக்கம். எனக்கு கொஞ்ச நாளாக அபிராமி முருகேசன் ஐயா அவர்களை அந்த யூடியூப் வழியாக தெரியும் கொஞ்சம். அவர் ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்காரு. அதில் தான் நான் ஜாதகம் போட்டு கொஞ்சம் பலன் சொல்கிறேன். மற்றபடி எனக்கு அந்த அளவுக்கு எதுவும் தெரியாதுங்க. ஜெயமணி சூத்திரம் அதை வந்து கொஞ்சம் படிச்சிருக்கேன். என்னுடைய குருநாதர் மகரிஷி மந்திராசலம் ஐயா அவர்கள். நான் ராசிபுர பழனிசாமி மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யனுங்க ஐயா. அதாவது ஜெயமணி சூத்திரம்ங்கிறது எப்படி அப்படின்னா, ஒவ்வொன்றுமே லக்கணத்திலிருந்து ஒவ்வொன்றும் பலன் எங்கே வெளிப்படும் அப்படிங்கிறது தான் இந்த ஜெயமணி சூத்திரத்தில் முக்கியமானது. உதாரணமாக நம்ம லக்கணம்னா சொல்லுவோம், லக்கணம் முதல் பதா, அப்புறம் லக்கண பதா, ரெண்டாவது வந்து கோஷ பதா, மூணாவது வந்து சகாய பதா, நாலாவது வந்து வாகன பதா, அஞ்சாவது வந்து மந்திர பதா, ஆறாவது வந்து போட்டி பதா, ஏழாவது வந்து தாரா பதா, எட்டாவது வந்து ஆயுள் பதா, ஒன்பதாவது வந்து பாக்கிய பதா, பத்தாவது வந்து ஜீவன பதா, பதினொன்று லாப பதா, பன்னெண்டு உபபதா. அது எப்படி பலனை எடுக்கிறது அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்காக ஃபஸ்ட்டு மேச லக்கணம் எப்படி காலப்புருஷ தத்துவ பிரகாரமே எடுத்துக்குவோமே. காலப்புருஷ தத்துவத்தில் மேச லக்கணத்தில் செவ்வாய் மேசத்துல இருந்தா இருந்ததுன்னா அது தன்னுடைய பலனை எங்கே வெளிப்படுத்தும் அப்படின்னா மகரத்தில் தான் வெளிப்படுத்தும். மகரத்தில் தான் வெளி ஆ மகரத்தில் வெளிப்படுத்தும். அப்போ வந்து அவருடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, மகரத்தை ஒட்டி தான் அவங்க குணங்கள் இருக்குமா ஒழிய மேசத்தை ஒட்டி இருக்காது. அவங்க வந்து கொஞ்சம் சுயநலத்தோடவும் இருப்பாங்க. கொஞ்சம் நீங்க மேசத்துல இருக்கிறதுனால கோபம் அதிகமாக இருக்கும் அப்படின்னா அப்படி இருக்காது. உச்ச வீடா இருந்தா கூட அது வந்து கர்ம வீடு, அது ஊர் கர்மா. யாருன்னே தெரியாதவங்களுக்கெல்லாம் அவங்க செயல் செஞ்சா வேண்டியதா இருக்கும். அதாவது கடன் கட்ட வேண்டியதா இருக்கலாம், கடனை வாங்கி மாட்டிக்குவாங்க. இல்லாட்டின்னா நோய் ஏற்பட்டு ஆஸ்பத்திரிக்காக செலவு பண்ண வேண்டியதா வரும். இந்த மாதிரி இருக்கும். லக்கணத்துல செவ்வாய் இருக்கு, பலமா இருக்கும் அப்படின்னு பார்த்தா அந்த கிரகம் பலமா இருக்காது. அங்க லக்கணத்துல ஏதாவது செவ்வாய் இருந்தாலும் உடன் ஏதாவது ஒரு கோள் இருந்தா மட்டுமே தான் அது பலப்படுமா ஒழிய, கோள் இல்லாட்டினா செவ்வாய் பலப்படாது. அந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த அந்த கிரகங்கள் எங்க இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த பலனை வெளிப்படும். சுலபமா நம்ம பலனை சொல்ல முடியும், எந்த கணக்கு போட தேவையில்லை, இந்த பதாவை மட்டும் போட்டா போதுமானது. உதாரணத்துக்காக எல்லாருமே இப்போ திருமணம் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு குறை இருக்கும். எங்க எல்லாமே சரியா இருந்தாலும் திருமணம் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. ஆனா என்ன அங்க மிஸ்டேக்னா, பதா கணக்குல பார்த்தா அதாவது உபபதா வந்து ராகு கேது கூட விழுந்திருக்கும். அதாவது பன்னெண்டாவது பதா ராகு கேது கூட விழுந்திருக்கும். அப்படி விழுந்திருந்தா மட்டும் பெண்களா இருந்தா இருபத்தேழு வயதுக்கு மேலதான் திருமணம் நடக்கும். ஆண்களா இருந்தா முப்பதுக்கு மேல முப்பத்தி நாலு வரைக்கும் போயிடும். இதை வந்து நாம நல்லா தெரிஞ்சுக்கலாம். இப்ப மேச லக்கணத்துக்கு பதா பன்னெண்டாவது பதா குரு தன்னுடைய பலனை, அதாவது மீனத்துல இருக்கிற குரு மட்டும் தன்னுடைய பலனை எங்க வெளிப்படுத்துவாருன்னா, ஒரு வார்த்தைக்காக விருச்சகத்துல வெளிப்படுத்துறாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு மலான் திருமணம் நடக்காது, தாமதமாகும். ஏன்னா எல்லா கணக்கும் ஒரே மாதிரி தான். ஆனா இதுல வந்து குரு எங்க இருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து பலனை வெளிப்படும். ஆனா குரு வந்து இந்த மாதிரி பன்னெண்டுல வெளிப்படுத்தினாருன்னா அவருக்கு லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல வெளிப்படுத்துறதுனால திருமணம் தாமதமாகும். அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே கணக்கு இருக்கு. இந்த மற்றபடி அஞ்சு ஏழு கூடியவன் ஜாயிண்டா இருந்தா திருமணம் நடக்கும், காதல் திருமணம் நடக்கும் அப்படிம்பாங்க. ஆனா இங்க பதாவில் வந்து அஞ்சாவது பதாவும் ஏழாவது பதாவும் ஒட்டுக்கா விழுந்திருந்தா காதல் நிச்சயமா இருக்கும். அதை சனியோ செவ்வாயோ ராகு கேதுவோ பார்த்தா நிச்சயமா திருமணத்துல முடியாது, அது வந்து பிரச்சனையில தான் முடியும். இந்த மாதிரி ஒவ்வொரு கணக்குமே அந்த அளவுக்கு துல்லியமா சொல்லப்பட்டிருக்கும், வெகு சுலபமா இருக்கு. இதுக்கு வந்து ஒரு இதுக்கு மட்டும் நான் சொல்லிடுறேன், செவ்வாய்க்கு மட்டும் நான் சொல்றேன். செவ்வாய் வந்து மேச லக்கணாதிபதி. மேச லக்கணத்துல இருந்தாலோ அதே துலாத்துல இருந்தாலோ தன்னுடைய பலனை எங்க வெளிப்படுத்துவாருன்னா மகரத்துல தான் வெளிப்படுத்துவார். அதே ரிஷபத்துல இருந்தாலும் ஆஹ் இதுல விருச்சகத்துல இருந்தாலும் அவர் தன்னுடைய பலனை எங்க வெளிப்படுத்துவாருன்னா மிதுனத்துல தான் வெளிப்படுத்துவார், தன்னுடைய வேதகன் வீட்டுல வெளிப்படுத்துவார். அப்ப வந்து அந்த பலன் அவ்வளவா நல்லா இருக்காது. அதே செவ்வாய் மிதுனத்துல இருந்தாலோ தனுசுல இருந்தாலோ எங்க பலனை வெளிப்படுத்துவாருன்னா அவர் வந்து சிம்மத்துல தான் வெளிப்படுத்துவார்.
அதே செவ்வாய் வந்து கடகத்துல இருந்தாலோ மகரத்துல இருந்தாலோ அவர் பலனை எங்க வெளிப்படுத்துவாருன்னா கடகத்துல தான் பலனை வெளிப்படுத்துவார். செவ்வாய் சிம்மத்துல இருந்தாலோ கும்பத்துல இருந்தாலோ அவர் எங்க பலனை வெளிப்படுத்துவார் அப்படின்னா தனுசுல தான் வெளிப்படுத்துவார். அதே செவ்வாய் கன்னியில இருந்தாலோ மீனத்துல இருந்தாலோ பலனை எங்க வெளிப்படுத்துவாருன்னா கும்பத்துல வெளிப்படுத்துவார். இது எல்லா கோள்களும் அந்தந்த வீட்டுக்கு உண்டானது மாதிரி எடுத்துக்கணும். புரியலன்னா இன்னொரு தாட்டி சொல்றேன். இப்போ செவ்வாய் மேச லக்கணத்துக்கு அதிபதி. அந்த அதிபதி இந்த ஆறு வீடுன்னா அந்த இந்தாண்ட ஆறு வீடு வந்துடும். அதுக்குள்ளேயே ஆறு இடம் மட்டுமே தான் அந்த பதா விழுவும். எல்லா வீட்டுக்கும் அப்படிதான். அதே சுக்கிரன் வந்து ரிஷபத்துல இருந்தாருன்னா அதே கணக்கு தான். சுக்கிரன் ரிஷபத்துல இருந்தாருன்னா அவர் தன்னுடைய பலனை வந்து கும்பத்துல தான் வெளிப்படுத்துவார். அந்த மாதிரி கணக்கு வச்சுங்களேன். புதன் வந்து மித மிதுனத்துல இருந்தாருன்னா அவர் பலனை வந்து மீனத்துல தான் வெளிப்படுத்துவார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் தன் வீட்டுல இருந்து தான் அந்த கணக்கு. லக்கணத்திலிருந்து கணக்கு போட்டா தப்பா போயிடும். லக்கணத்திலிருந்து எடுக்கக்கூடாது. கிரகம் எந்த வீட்டுடைய கிரகமோ அந்த வீட்டுக்கு உண்டானது. அதே செவ்வாய் விருச்சகத்துல இருக்காருன்னு வச்சுக்குவோமே, மேச லக்கணம் செவ்வாய் வந்து விருச்சகத்துல இருக்காருன்னா விருச்சக பலனை எங்க வெளிப்படுத்துவார் அப்படின்னு தனியா பார்க்கணும். அப்போ ஒவ்வொரு கிரகமுமே ரெண்டு வீடு இருக்கிற கிரகம் ரெண்டு இடத்துல தான் பலனை வெளிப்படுத்தும். அந்த மாதிரி தான் இந்த ஜெயமணி சூத்திரத்துல இருக்கிற அந்த கணக்கு. இப்போ செவ்வாய் வந்து மேசத்துல இருக்காரு, அவர் வந்து விருச்சகத்துக்கு எங்க பலனை வெளிப்படுத்துவாருன்னா தன் வீடு, அதாவது விருச்சகத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்காரு. அப்போ அங்கிருந்து ஆறாம் வீடுன்னா கன்னியில தான் வெளிப்படுத்துவாரு. விருச்சக பலன் எங்க வெளிப்படும் அப்படின்னா கன்னியில தான் வெளிப்படும். அப்போ விருச்சக பலனை நாம பாக்குறதா இருந்தா கன்னியில வச்சு பார்த்தாதான் அது அந்த பலன் முழுமையா கிடைக்கும். அப்படி ஒவ்வொரு வீட்டுக்குமே அந்த அந்த மாதிரி கணக்கு இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்காக குரு பாக்கியாதிபதி அவர் வந்து மேசத்துல இருக்காருன்னு வச்சுக்குவோமே, அவர் சிம்மத்தின் மூலியமா தான் பலனை வெளிப்படுத்துவாரு. சிம்மத்தின் மூலியமா வெளிப்படுத்துறதுனால பலன் நல்லா இருக்குமல்ல அப்படின்னு கேட்டா, ஆனா நல்லா இருக்காது. ஏன்னா சிம்மம் குருவுக்கு வந்து வேதகன் வீடு. அப்போ பலன் நல்ல பலன் கொடுத்தா கொடுப்பாரு. ஏன்னா மேச லக்கணத்துக்கு அவர் பாக்கியாதிபதிங்கிறதுனால நூறு சதவீதம் நல்லதான் செஞ்சாகணும் அவர் எங்க இருந்தாலும். ஆனா சிம்மத்திலிருந்து செய்யும் போது முடிஞ்ச வரைக்கும் முரண்பாடான பலன்களோட சேர்த்து தான் தருவாரா ஒழிய முழுமையான நல்ல பலன் அப்படிங்கிறது வராது. நீங்க வந்து ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே நீங்க அதை பார்க்கலாம். அவ்வளவு சுலபமானது, பெரிய கணக்கு ஒன்றும் இல்லை. இந்த பதா கணக்கு மட்டும் போட தெரிஞ்சா வெகு சுலபமா தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ ஏழுக்கு உண்டான சுக்கிரன் அவர் வந்து மகரத்துல இருக்காருன்னு வச்சுக்குவோம். பலனை எங்க வெளிப்படுத்துவாருன்னா மகரத்துல தான் வெளிப்படுத்துவார். சுக்கிரனுக்கும் சனிக்கும் நட்பு ஆச்சே, அதனால நல்லா இருக்குமல்ல அப்படின்னா அப்படி இருக்காது, நல்லா இருக்காது. ஏன்னா சுக்கிரனுக்கு வந்து சனி வேதகன். அங்க ஏழாம் இடம் அங்க மகரத்துல வெளிப்பட்டுச்சுன்னா மனைவி மூலமா முரண்பாடான கருத்துக்களும் பிரச்சனைகளும் நிச்சயமா இருக்கும். அது இல்லாம போகவே போகாது. சுக்கிரன் யாருக்கு மேச லக்கணமா இருந்து சுக்கிரன் மகரத்துல இருந்தா அவங்க ஜாதகத்துல நீங்க பாருங்க, அவர் நல்ல இடத்துல இருக்க மாதிரி தெரியலாம், ஆனா அது பிரச்சனைக்கு உண்டானதா தான் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே நாம் எடுத்துக்கலாம். இப்போ சிம்மம், சூரியன் சிம்மத்திலே இருந்தாருன்னா அவர் பலனை வந்து ரிஷபத்துல தான் வெளிப்படுத்துவார். ஏன்னா அந்த வீட்டுக்கு அது பத்தாம் வீடு, அவருக்கு அது வந்து வேதகன் வீடு. அப்போ சிம்ம லக்கணத்துக்காரங்க உதாரணத்துக்காக விஜயகாந்த் ஒரு ஜாதகம் இருக்கு இல்லைங்களா, அவர் லக்கணம் வந்து சிம்ம லக்கணம், லக்கணத்திலே சூரியன் இருப்பார், சுக்கிரன் அங்கேயே தான் இருப்பார். அவர் பலனை எங்க வெளிப்படுத்துவாருன்னா ரிஷபத்துல தான் பலனை வெளிப்படுத்துறாரு. புதன் எங்க இருக்காருன்னா ரெண்டு கூடியவர், அவர் வந்து கடகத்துல இருக்கார். அவர் எங்க பலனை வெளிப்படுத்துவாருன்னா அவரும் ரிஷபத்துல தான் வெளிப்படுத்துவார். சரி, ஆறு கூடியவன் யார்? சனி. அவர் எங்க பலனை வெளிப்படுத்துறாருன்னா அவர் ஆறுக்கு ஒன்பதுல இருக்காரு. அங்கிருந்து பார்த்தா அஞ்சாம் வீட்டுல தான் வெளிப்படுத்துவார். அவரும் ரிஷபத்துல தான் வெளிப்படுத்துறாரு. எட்டு கூடிய குரு எங்க இருக்காருன்னா அவரு வந்து மேசத்துல இருக்கார், அதாவது விஜயகாந்தோட ஜாதகத்துல. அவர் எங்க பலனை வெளிப்படுத்தாருன்னா அவரும் ரிஷபத்துல தான் பலனை வெளிப்படுத்துவாரு. அப்ப இது எப்படி அவருக்கு விஜயகாந்துக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, அவர் லக்கணத்துல பத்தாவது பதா, பதினோராவது பதா, நாலாவது பதா, அஞ்சாவது பதா எல்லாமே விழுந்திருக்கு. அப்போ அவர் பிறக்கும் காலத்துல வண்டி, வாகனம், சொத்து, சுகம், பூர்வீகம், தொழில், இது எல்லாமே லாபம் எல்லாமே இருக்கும். அவர் வந்து ஏழையா இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அவர் ஓரளவுக்கு மேல பணக்காரராக தான் இருந்திருக்கணும். அந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகளோட இருந்திருக்கும். அவருக்கு பலன் எங்க சூரியன் பலன் வெளிப்படுதுன்னா பத்துல வெளிப்படுது. அப்போ அவருக்கு என்ன பிரச்சனை வரும்னா வேதகன் மூலியமா பலனை வெளிப்படுத்துது. அப்போ லக்னாதிபதி இவரே இவரே முரண்பாடா மாட்டிக்குவார் எதுலையாவது. அங்க அவர் தொழில் மூலியமா பணம் வரும், அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன செஞ்சாலும் அவருக்கு அங்க அவமானம் இருக்கும். ஆறாவது பதம் இருக்கிறதுனால அதுல ஒரு சந்தேகம் இருக்கும். எட்டாவது பதாவும் அங்கேயே விழுந்ததுனால போட்டி இருக்கும். அவருடைய தொழில்ல பல மடங்கு போட்டி இருக்கும், அவமானமும் இருக்கும். இவருக்கு வந்து சூரியன் வந்து ஆகாது. லக்னாதிபதியாவே இருந்தாலும் கூட சூரியன் ஆகாது. உதாரணமா எடுத்துக்கிட்டா அவர் அரசியல வந்தார் இல்லைங்களா? ஆனா அது அவர் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் எட்டி குறைச்ச மாதிரி இருக்கலாம். ஆனா படிப்படியா கீழே இறங்கி தான் போகும். அதுல அவமானம் வரும், அதுல வந்து தீராத பழி ஏற்படும்.
நஷ்டம் வரும். இந்த மாதிரி அமைப்பு வந்திருக்கும். இது நம்ம சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பதா கணக்கில் சுலபமாக தெரிஞ்சுக்கலாம். ஆனால் சூரியன் சும்மா நாம பார்த்தோம்னா சூரியன் வந்து லக்னாதிபதி ஆட்சியில் இருக்காரு, நல்லா இருக்கும் அப்படின்னு நாம சொல்லலாம். ஆனால் அவர் என்ன மாதிரி பண்ணி இருப்பாரு, பலன் எப்படி வந்திருக்குன்னா இந்த மாதிரி பலன் தான் கொடுத்துருப்பாரு. அதே இவருக்கு புதன் திசை காலப்பாக திசை அறுபத்தெட்டு வயசுக்கு மேலே. அந்த கணக்குல பார்த்தாலும் அவருக்கு அறுபத்தெட்டு வயசுக்கு மேலே பாருங்க நல்லா இருந்திருக்க முடியாது. அந்த ஒரு சிரமங்கள் எல்லாம் நிச்சயமா இருக்கும். இவருக்கு வந்து தாராகாரகனா, அதாவது ஜெயமணி சூத்திரத்துல ஆத்மா காரகன், அமத்திய காரகன், பத்ருகாரகன், மாத்ருகாரகன், புத்திரகாரகன், கணதிகாரகன், தாராகாரகன் ஏழு காரகன் சொல்லுவாங்க. ஆத்மாகாரகனா இருக்கிறவங்க அதிக டிகிரி எது? இப்போ இவருடைய அதிகபட்சமான டிகிரி பார்த்தா சந்திரனும் குருவும் வராங்க. நம்ம சந்திரனை வச்சுக்குவோம், அவர் தான் இருபத்தி ஏழு டிகிரி முப்பத்தோரு கலையில இருக்காரு. அதே குரு வந்து இருபத்தி ஏழு இருபத்தி மூணு கலையில இருக்காரு. அப்போ ஆத்மாக்காரகனா சந்திரன் வந்து, அப்போ சந்திரன் வராருன்னா அரிசி சம்பந்தப்பட்டது, உணவு சம்பந்தப்பட்டது, கெமிக்கல் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி துறைகள் வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அப்போ குருவும் வராரு அப்படின்னா அந்த குரு வராரு, ரெண்டு பேரும் ஒரே டிகிரி இருக்கு, கலை அது இருக்கிறதுனால அதில் ஒரு கொஞ்சம் எப்படி கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்கிறதுனால அதை கொஞ்சம் யோசனை பண்ண வேண்டியது இருக்கு. அமத்தியக்காரகனா சுக்கிரன் வராரு, அவர் சினிமா துறை இந்த மாதிரியெல்லாம் இந்த இதுலெல்லாம் வராரு, இந்த மாதிரி இருக்கலாம். அதே தாராகாரகனா யார் வராருன்னா செவ்வாய் வராங்க. அப்போ இவங்க வீட்டுக்காரமா கொஞ்சம் கோபமாக தான் இருக்கணும், கோபமாக தான் செயல்படும், இவங்களுக்கு ஒத்து போகிற மாதிரி இருக்க முடியாது. அந்த மாதிரி தான் அவங்களுக்கு வந்து அந்த பலன் அப்படி தான் அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நமக்கு அதை இவருக்கு பன்னெண்டாவது பதம் எங்கே விழுகுதுன்னா நாலாம் இடத்துல, அதான் காலபுருஷனுக்கு எட்டுல விழுகுது, அங்கே செவ்வாய் இருக்கு, அதுவும் அதையே தான் காட்டுது, அதுலேயும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதனால இவருக்கு வந்து வாழ்க்கையில எப்படி அமைஞ்சிருக்கும் மனைவின்னா கொஞ்சம் கோபமாக இருக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். ஏழாவது பதம் பாக்கியத்தில் விழுந்திருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெளியே தெரியாமல் போயிருக்கலாம். இந்த மாதிரி வண்டி போகும்னு வச்சுங்களேன், வாழ்க்கை நல்லா போகும். இவங்களுக்கு அஞ்சாவது பதாவும் அதுலேயே விழுந்திருக்கிறதுனால ஆண் வாரிசு சூரியன் இருக்கு, சுக்கிரன் இருக்கு, இதெல்லாம் இருக்கிறதுனால அந்த வாய்ப்புகள் எல்லாம் இவருக்கு ஒன்றும் சிரமம் இல்லை. குழந்தைங்கள பிரச்சனை அப்படிங்கிறதுல பெரிய அளவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அல்ல.
சரி, இன்னொருத்தர் பார்த்துக்கலாம் அப்படின்னா இன்னொரு ஜாதகம் வந்து ரஜினிகாந்தோடைய ஜாதகம். அந்த ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா அவருக்கு லக்கணம் வந்து சிம்ம லக்கணம் தான். சூரியன் எங்க வெளிப்படுத்துறாரு பலனை அப்படின்னா விருச்சகத்துல வெளிப்படுத்துறாரு. அப்போ இந்த ஜாதகம் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கணும், வேற வழி இருக்காது. ஏன்னா தன்னுடைய பலனை காலபுருஷனுக்கு எட்டாவது வீட்டில் வெளிப்படுத்துறதுனால அந்த பாதிப்பு கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதனால அவருக்கு அங்கே பாதிப்பு இருக்கு. சரி, ரெண்டாவது பதம் எங்க வெளிப்படுதுன்னா புதனும் சுக்கிரனும் இருக்கிற அந்த வீட்டில் வெளிப்படுது. அப்போ புதன் சுக்கிரன் சம்மந்தப்பட்டது இந்த அதான் சினிமா அந்த துறை எல்லாத்துக்குமே அதுக்கு பொருந்துன்னு வச்சுக்கலாம். அதில் வந்து அவருக்கு வருமானம் நல்லா வருமானம் வரும். ஆனால் அவருக்கு ஆறாவது வீட்டில் செவ்வாயும் சந்திரனும் இருக்காங்க. அங்கே எட்டாவது பதா விழுந்திருக்கு. அதனால இவருக்கு வந்து அவமானம், சங்கடம், மனநிலை பாதிப்பு இதெல்லாம் நிச்சயமா அவங்களுக்கு இருக்கும். இவருக்கு வந்து அஞ்சு கூடியவன் குரு அவயோகியா இருக்காரு. அங்க மூணாவது பதா விழுந்திருக்கு. ஆனா அவருக்கு பாருங்களேன், பிள்ளைங்களால எப்பவுமே இவருடைய அவங்களுடைய பிள்ளைங்களோட முயற்சி இவருக்கு தோல்வியை கொடுக்கும். அது பெருசா வெற்றி கொடுக்காது. ஏன்னா அது மூணாவது பதம் அங்கே விழுந்திருக்கு. அவர் அஞ்சு கூடியவராக இருக்காரு. அதை வந்து அங்கே விழுந்திருக்கிற அந்த காரணத்தினால அது வந்து கஷ்டத்தை தான் கொடுக்கும். பிள்ளைங்களால அவமானம், நிம்மதி இருக்காது. இல்லை பிள்ளைங்களால எப்பவும் ஏதாவது ஒரு குறை நிச்சயமா அவருக்கு அந்த வாழ்நாளில் பூராமே இருக்கும். அது அவருக்கு தீரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இவர் வந்து காதல் திருமணம் தான் செஞ்சுக்க வாய்ப்பு உண்டு. அது ஏழாவது பதாவும் அஞ்சாவது பதாவும் மேசத்தில் விழுந்திருக்கு. அங்கேயே பன்னெண்டாவது பதாவும் விழுந்திருக்கிறதுனால அது வந்து அவருக்கு நல்லா ஆனும் காதல் திருமணம் நிச்சயமாக நடந்திருக்கும். ஆனால் அது மேச வீடுங்கிறதுனால கொஞ்சம் திருமண வாழ்க்கையில் போராட்டம், சங்கடங்கள் இதெல்லாம் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா அது செவ்வாயோட வீடு. அது யார் பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தா குரு பார்க்குறாரு. அதனால திருமணம் நிச்சயமாக நடந்திருக்கும். ஆனால் அதை வந்து இன்னும் யார் பார்க்குறாங்கன்னா சூரியன் பார்க்குறாரு. இதில் ஜெயமணி சூத்திரத்தில் மட்டும் ஏழாம் பார்வை, மூணாம் பார்வை, பத்தாம் பார்வை அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஜெயமணி சூத்திரத்தில் பார்வைகள் வந்து அதாவது சரம் சிரத்தை பார்க்கும். அப்படின்னா மேச சரம் வந்து பக்கத்தில் இருக்க ரிஷப ஸ்திரத்தை பார்க்காது. அதை விட்டு சிம்மம், விருச்சகம், கும்பம் இந்த மாதிரி பார்க்கும். அதே ஸ்திரம் அதை எதை பார்க்கும் அப்படின்னா மேசத்தை பார்க்க முடியாது. கடகம், துலாம், மகரம் இந்த வீட்டை பார்க்கும். உபயம் நாலு வீட்டு உபயத்தையும் பார்க்கும். இதுல வந்து உபயம் தான் மிக சிறப்பு. உபயத்துல எந்த பதா விழுந்திருக்குதோ அந்த பதா வந்து அவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிம்பாங்க. எந்த பதாவா இருந்தாலும் சரி, ராகு கேது கூட விழுந்துடுச்சுன்னா அது தாமதத்தையும் அவமானத்தையும் ஒரு சிக்கலையும் உருவாக்காம விடாது.
அந்த மாதிரி இந்த ஒவ்வொரு ஜாதகத்திலையுமே நாம சுலபமா எடுத்துக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவருக்கு வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து இந்த வாழ்க்கையை எவ்வளோ பேரும் புகழும் கிடைச்சாலுமே அவருக்கு வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சுலபமாக நமக்கு பார்த்தா பெரிய அளவுக்கு வசதி இருக்கு, பேர் இருக்கு, புகழ் இருக்கு, எல்லாமே இருக்கு அப்படின்னாலும் அவருக்கு நிம்மதிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அவருக்கு வந்து வெளியூர் வெளிநாடு இங்கே எல்லாமே நல்ல மதிப்பு மரியாதை புகழ் கீர்த்தி இது எத்தனையுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இவருக்கு. இவருக்கு ஆத்மாக்காரகனா யார் வராங்க அப்படின்னு சொன்னா சூரியன் வரார். அமத்தியக்காரகனா சந்திரன் வரார். இவருக்கு தாராகாரகனா யார் வராங்க அப்படின்னா சுக்கிரன் வரார். இவருக்கு திருமணமே ஒரு பிரச்சனையை கொடுக்கும். தாராகாரகனா மட்டும் சுக்கிரன் வந்தா இந்த ஜெயமணி சூத்திரத்தை சுலபமா தெரிஞ்சுக்கக்கூடிய ஒன்று பல விஷயங்கள்ல ஒண்ணுன்னா ஆத்மாகாரகன் அமத்தியக்காரகன், இதுல தாராகாரகனா சுக்கிரன் மட்டும் வந்தாருன்னா அவங்களுக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் பயம் இருக்கும். இல்லை திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை நிச்சயமா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதே தாராகாரகனா சனி பகவான் வந்தாருன்னு வச்சுக்குவோமே, அவர் வந்து அவரை விட ஒன்று வயது மூத்தவங்களா இருக்கணும், இல்லை அவங்கள விட நிறம் கம்மியா இருக்கணும். குடும்பத்துல இந்த அதாவது தன்னுடைய குடும்பத்தோட பொருளாதாரத்திலேயோ வேற ஏதோ ஒரு வகையிலையோ குறைவா இருக்கிறவங்கள தான் திருமணம் செஞ்சுக்க வேண்டியதா வரும். ஒவ்வொரு காரகமும் அந்த பலனுக்கு உண்டான இதுல இருந்தா, அதாவது ஒரு உதாரணத்துக்காக இந்த பதா நாலாவது பதா சந்திரன் இருக்கிற இடத்துல விழுந்தா தாய்க்கு பிரச்சனை இருந்தே தான் தீரும். அதாவது நாம் என்ன சொல்றோம்னா காரகோ பாவனாஸ்திங்கிறது ஜெயமணி சூத்திரத்துல இந்த மாதிரி இருக்கும். அதாவது எந்தெந்த காரகமும் ஒவ்வொரு இடத்துல எங்கே விழுகுதோ அதை பொறுத்து இந்த மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் வணக்கம். நான் ராசிபுர பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன். என் என்னுடைய ஃபோன் நம்பரு தொண்ணூற்றி ஒன்று ஐம்பது அறுபத்தாறு எழுபத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று. இருக்கிற அத்தனை ஜோதிடமார்கள் குருமார்களுக்கும் நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். மாதவன் ஐயாவுக்கும் ராஜசங்கர் ஐயா, முருகன் ஐயா அவர்களுக்கும் மற்ற எல்லாருக்குமே நன்றிங்கய்யா.
மிகவும் பதா லக்கணத்தை பற்றி பேசினார். நிறைய பேர்த்துக்கு அந்த லக்கணம் என்ன, எப்படி போடுவது என்பது தெரியாது. மீண்டும் ஒரு முறை வீடியோவில் கேட்டு பாருங்க, லைவ்ல இருக்கும். அதை வச்சு சிறப்பான பலன்கள் எடுக்கலாம், ஆணித்தரமான பலன்களை எடுக்கலாம். ஐயா அவர்களுக்கு நமது ஈரோட்டைச் சேர்ந்த அபிராமி சேகர் ஐயா அவர்கள், முருகேசன் ஐயா அவர்கள் மரியாதை செய்யுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
வணக்கம். எங்கள் ஈரோடு அபிராமி ஜோதிட ஆய்வுக்குழு சார்பாகவும் இவருக்கு மரியாதை செலுத்துகிறேன். போடுற எல்லா ஜாதகத்துக்கும் பதில் சொல்கிற ஒரு நபரில் இவரும் ஒருத்தர்.